ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் 30 முதல் ஏப்ரல் 5ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசியினுடைய அதிபதி புத பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் மீனத்தில் இருந்தவர் இப்போது வக்ரம் பெற்று பின்னோக்கி சென்று கும்பத்தில் இருக்கிறார். புதன் பொறுத்தவரையிலையும் இது நாள் வரைக்கும் வக்ரமாக இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி பெற்று விட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சுக்கிரன் தான் வக்ரகதியில் இருக்கார். இப்போது இந்த வாரம் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்போது ராசிநாதன் 9ஆம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. நீங்கள் நினச்ச காரியம் கைகூடும், பாக்கியமான ஒரு சூழல். அதுலேயும் குறிப்பாக 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு. அப்படின்னாலும் உங்களுக்கு பார்வை பலம், அதாவது 12ல் எப்படிங்க சிறப்புன்னு நீங்கள் சொல்லலாம், ஆனால் பார்வை பலம் சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடம் 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இப்போ 7ஆம் வீட்டுக்கு அதிபதியானவர் 12இல் இருக்கிறார் என்று சொன்னால், நீங்களோ உங்கள் மனைவியோ உங்கள் பிள்ளை அல்லது உங்கள் உறவினர் வீடு வெளிநாட்டில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வெளிநாட்டுக்கு கூட போயிட்டு வரக்கூடிய ஒரு ட்ரிப்பு போயிட்டு வருவீங்க ஜாலியாக. இது ஒரு டூர் மாதிரி, அது செலவினங்கள் ஏற்படும், சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்க, அது சுப செலவு தான் குறிக்கும். அடுத்தது 10 குடையவன் உங்களுக்கு 12ல் இருக்கார் அப்படின்னு சொன்னால், வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தையும் நீங்கள் தொழிலையே போட்டு இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இதில் 10க்குடையவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பரிவர்த்தனை யோகத்துக்கு 10ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ தொழில் சிறந்து விளங்கப் போகிறது, உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கினால் காசு பணம் வருமானம் இருக்க போது, சந்தோஷமும் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போது வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? செலவு பண்ணணும், சுப செலவு செய்யணும். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கலாம், வெளிநாட்டுக்கு அனுப்பி உயர்கல்வி படிக்க வைக்கலாம், இல்லை உள்நாட்டிலே கூட உயர்கல்வி படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை. வீடு கட்ட, வீடு வாங்க, காலிமனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, ஏதாவது சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்குகிறது. இதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு சிலர் 2 வீலர் அல்லது 4 வீலர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு கூட கண்டிப்பாக வருது. மற்றபடி சுகஸ்தானத்தை குரு பார்த்தால் சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் மிக மிக சுகவாசியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு இப்போ ஆட்டோ இருக்கும், பஸ்ஸு இது டாக்ஸி இருக்கும், மெட்டலர் வேனு, ஜேசிபி பெரிய கனரக வண்டி, லாரி, ஜேசிபி இதெல்லாம் வச்சு வாடகைக்கு விடுவீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு வாடகை நிறைய நல்லா சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கா அப்படின்னா இருக்குது. இப்போ சம்பாத்தியம் இருக்குது, சந்தோஷமும் இருக்குது, சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். 6ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். 8ஆம் இடம் என்பது உயர்கல்வியை கொடுக்கிறது. PhD, MPhil போன்ற படிப்பாங்க இல்லையா? அது மாதிரி இந்த 8ஆம் இடம் உயர்கல்வியை குறிக்கிறது. அப்போ நீங்கள் வந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள், ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நிச்சயமாக இப்போ படிக்க வைக்கிறதுக்கு ஆன ஒரு அமைப்பு இருக்குது. நல்லா படிப்பீங்க. உங்களுக்கு கைடு நல்ல கைடு கிடச்சி நல்ல படிப்பை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை. அதே நேரத்தில் வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக இருக்கிறது. பாருங்கள், புதன் 9ல் இருக்கார், வக்ர நிவர்த்தி பெற்று விட்டார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பத்திரிகை துறை, மீடியா துறை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், புதன் நாளே கணக்கு தானே, கணக்கு புள்ள, கணக்கர்கள், அக்கௌண்டன்ட்டு, இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அற்புதமாக ஜோசியர் கூட சொல்லலாம், வழக்கறிஞர்கள் சொல்லலாம், ஆடிட்டர்கள் சொல்லலாம். இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொற்காலம்னு சொல்லணும். 9ல் புதன் இருக்கார் ராசிநாதன். அப்போ பொற்காலம், நேரம் அருமையான நேரம். நினைச்சதெல்லாம் சாதிப்பீங்க, நினைக்காத விஷயங்கள் கூட கைகூடி வரக்கூடிய ஒரு நிலை. அதுலேயும் குறிப்பாக பத்திரிகை துறை, ப்ரெஸ் ரிப்போர்ட்டில் இருக்கவங்க, அப்புறம் பப்ளிகேஷன் வச்சுருப்பாங்க, புக்ஸு வெளியிடுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது வந்து அற்புதமான நேரங்க. இது வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நிறைய புக்ஸுகளை பிரிண்ட் பண்ணி வெளியிடக்கூடிய ஒரு தருணம், நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையாகவும் இருக்கிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், electrical electronical goods, laptop, computer, மற்றபடி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லோரும் கம்ப்யூட்டர் சென்டர், நெட் சென்டர் வச்சுருக்கிறவங்க அத்தனை பேர்களுக்கும் நல்ல சிறப்பாக இயங்கி நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். சொந்த கம்பெனி வச்சுருக்கிறவங்க கூட பார்த்திங்கன்னா சின்ன லேத் ஃபேக்டரியாக இருந்தாலும் பெரிய கம்பெனியாக இருந்தாலும் நல்ல முதல்ல ஆரம்பத்தில் தொழிலாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வந்தாலும் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக சுமூகமாக பேச்சுவார்த்தை தீர்க்கப்பட்டு நல்ல ஒரு தொழிலாளர்கள் நல்ல சிறப்பாக பணியாற்றுவார்கள். உங்களுக்கு முதலாளிகளுக்கும் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். ஸோ அதுலேயும் குறிப்பாக துணி உற்பத்தியாளர்கள், துணி வியாபாரிகள், நகை உற்பத்தியாளர்கள், நகை வியாபாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட அற்புதமாக இருக்கும். வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், நிதித்துறை, நீதித்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மற்றபடி பார்த்திங்கன்னா பூமிக்கு அடியில், அதாவது நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், இவங்க அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான நேரம். ஆனால் அரசாங்கத்தில் ஹையர் அத்தாரிட்டிஸ் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி அரசாங்க ஊழியர்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு டெம்பரரி போஸ்ட்டில் இருப்பீங்க, அவங்களுக்கு பர்மனன்ட் போஸ்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. தந்தையால் யோக பாக்கியங்கள். தந்தைக்கு தொழில் சிறப்பாக செல்லுமா அப்படின்னா சனி சூரியன் இணைவு இருக்கிறதால சில நேரம் சிலருக்கு பின்னடைவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கலாம். மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு, அதிலும் குறிப்பாக இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, ப்ரெஸ்ஸு, சினிமா இண்டஸ்ட்ரி, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. சுப செலவுகள் ஏற்பட போகிறது. அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11க்குடையவன் செவ்வாய் ராசியில் வந்து அமர்வதால் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு நேரம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு நேரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி இந்த வாரம் நீங்கள் சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. இருந்தாலும் நீங்கள் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்கள் வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.